Chennai அருகில் உள்ள மிகவும் திகில் நிறைந்த பயங்கரமான இடமான டிமாண்ட் காலனியை பற்றி உங்களுக்கு தெரியுமா? ஆம், சென்னையில் அச்சுறுத்தும் இடங்களில் டிமாண்ட் காலனியும் ஒன்று. டிமாண்ட் காலனி என்பது அமைதியானதாக தோன்றும் ஒரு வீதி. ஆனால் அதற்குள் ஒரு பீதிகரமான வரலாறு உள்ளது. இந்த கதையின் ஆரம்பம் பிரிட்டிஷ் காலத்தில் இருந்தே. இங்கு வசித்தவர் ஒரு போர்ச்சுகீஸ் பணக்கார வணிகர். அவரின் பெயர் ஜான் டிமண்ட். அவர் வாழ்க்கையில் நடந்த மர்மமான சம்பவங்கள். அவரது மனைவி மனநலம் குன்றி மரணமடைந்தார். பின்னர் அவரது மகனும் அதேபோல் மரணித்தார். இந்த வருத்தங்களுக்கு பிறகு டிமொண்ட் மர்மமாக காணாமல் போனார். பலர் கூறுவதாவது அவர் ஆன்மா இன்னும் அந்த இடத்தில் சுற்றி வருகிறதாம். அங்கே அறியப்படாத சத்தங்கள் கேட்கிறதாம், நிழல்கள் தெரிகிறதாம். நாய்கள் அந்த இடத்திற்குள் செல்ல மறுக்கின்றன. விளக்குகள் தானாகவே மின்னி அணைகிறதாம். இரவில் ஒரு புதிதான அழுத்தம் மற்றும் பயம் ஏற்படுத்தும் திகில் நிறைந்த இடமாகவே டிமாண்ட் காலனி தோன்றுகிறது.